என்ன ஒரு ஆச்சரியமாக உள்ளது.
ஆஹா, என்னவென்று தெரியல. இது ஒரு விந்தையிலும் விந்தையாக உள்ளது.
ஒரு மணி நேரம் சண்டை பண்றாங்க, ஒருத்தன் கூட சாவல.
ஒரு இரு பர்வத மலைகள் எப்படி ஓதுகிறதோ அதுபோல் போர் புரிந்தோம். இதில் யாருமே ஜெயம் பெறவும் முடியவில்லை, தோல்வி பெறவும் முடியவில்லை.
என்னடா என்ன ஆகியிருக்கும்?
அதானே?
நான் போடும் பானமாகப்படுதோ அவனுடைய பாதத்தில் போய் மலராக கொட்டுகிறது. அவன் போடும் பானமாகப்படுதோ என் பாதத்தில் வந்து மலராக கொட்டுகிறது. யாராக இருப்பான் பார்ப்போம். ஏனென்றால்
அவனுடைய பானமாகப்பட்டது என் பாதத்தில் சரணாகதி கொள்கிறது, என்னுடைய பானமாகப்பட்டது அவன் பாதத்தில் சரணாகதி அடைகிறது.
ஆ ஈ கொடுங்க.
இது என்ன ஆச்சரியமாக உள்ளது. அப்பொழுதே பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள், குலம் கோத்திரம் அடைந்து சண்டை போடணுமா.
எப்படிங்க
அதனாலே இவன் யார் என்று விசாரித்து பார்ப்போம்.
கேட்கலாம்.
அடே கொடியனா, யாரடா நீ?
அடே கொடியனே, நீ யாரடா?
நான் யார் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்? தன்னுடைய நாடு நகரம் என்ன? தாய் தந்தையா?
அப்படியா? தெய்வலோகம் மன்னன்.
ஏய்,
தேவேந்திரா செல்வேன்
ஓஹோ,
அமராவதி பொன்னுலோக தெய்வலோகம் மூன்று லோகத்து மூன்று லோகத்துக்கும் அரசனான தேவேந்திர பெற்ற புதல்வன் ஒரே ஒரு மகன், என் பெயர் சித்திரசேனன்.
ஆ ஆ ஆ ஆ யார் நீயா?
உண்மைதான்.
ஓஹோ, எத்தனையோ தேவேந்திரன் இருக்கலாம், யாராக இருக்கலாம். ஏய், என்னுடைய நாடு நகரம் என்னவென்று தெரியுமா?
நீ யாரடா? எந்த ஊரடா? யாரடா? எந்த ஊரடா? எனக்கு கூறடா.
அந்த குருகுலம், அந்த குருகுலம், அந்த குருகுலத்தில் பிறந்தவன் கொடியனே.
ஓஹோ,
குருகுலத்தில் பிறந்தவன் அந்த குந்தையம்மா பெற்றவன் கொடியனே, கொடியனே, நான் அர்ஜுனன் கொடியனே.
அப்படியா?
அந்த குருநாடே குருகுலம். பொறுமையா. அந்த குருகுலத்தில் பிறந்தவன் குருகுலத்து மன்னனா அர்ஜுனனாகே. இந்த குருநாடு குருகுலமா குருகுலமா.
என்ன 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 என்ன?
அடே பொடியனே, குருநாடு குருகுலம், சரியான சந்தர்குலம், சந்தர்குல வம்சத்திலே பிறந்தோம் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஓஹோ, ஆ ஆ
பஞ்ச பாண்டவர்களே இருவருக்கு இளையவன், இருவருக்கு மூத்தவனாக விளங்கக்கூடிய ஆனால் அழகமனான் அர்ஜுனன் எந்த பெயரோ?
ஆ அர்ஜுனனா?
ஆமா.
அர்ஜுன மாவீரனா?
ஏனாடே இப்பொழுது புரிந்தாய ஜாதி வேதம் என்ன என்னவென்று?
அண்ணா
அண்ணாவா?
அண்ணா,
ஏண்டாடே சரிக்கு சரியாக போர் முடியா முடியாத காரணத்தினால் அண்ணா என்று உறவாடி தப்பிக்கலாம் என்று பார்க்கிறாயா?
ஆ ஆ ஆஹா அண்ணா, தவறாக என்ன வேண்டாம். டீ குடிக்கிறீங்களா? தவறாக என்ன வேண்டாம் அண்ணா. ஏண்டா அண்ணான்னு சொல்லி தப்பிக்க வழி தர்றியா அப்படின்னு தாங்கள் சொல்கிறீர்கள். அப்படி கிடையாது. தெய்வலோகத்திலே தேவே இந்திரன் தெரியுமா?
தேவேந்திரன், தேவேந்திரனோட அம்சையால் பிறந்தவன் இந்த ஆனால் அழகமன அர்ஜுனா ஆகப்பட்டவன்.
உண்மைதான். அன்று நாள் ஒரு தினத்திலே குந்தி அம்மா தூர்வா சத்தம் போடாதீங்க. தூர்வாசர் குடித்த ஐந்து மந்திர உபசேத உபதேசத்தில் தேவேந்திரனை அழைத்து பிறந்ததால் தேவேந்திரனுடைய அம்சையில் பிறந்ததால் தங்களுடைய பெயர் அர்ஜுனன்.
ஆமாம் ஆமாம்.
அதே தேவேந்திரன் இந்திராணிக்கு பிறந்தவன் சித்திரசேனன். என் தந்தையார் ஒரு நாள் ஒரு தினத்தில் சொல்லி இருக்கிறார்கள், பூலோகத்தில் உனக்கு ஒரு அண்ணன் உள்ளான், ஆனால் அழகுமான அர்ஜுன மாவீரனே உன்னுடைய அண்ணன்.
ஆட தேவேந்திரனுடைய மகனா?
நானும் அவரை எப்ப பார்ப்போம் எப்படி பார்ப்போம் என்று எத்தனையோ நாட்கள் எண்ணி இருந்தேன். அந்த வாக்கியம் இன்று கிடைத்து விட்டது. அண்ணா அர்ஜுன மாவீரா, என்னுடைய தம்பியாகப்பட்டவன் தங்களுக்கு பணிவான வணக்கம்.
தம்பி, நன்றாக இருக்கிறது.
தம்பி, அப்படியா இருந்து விட்டாலும் இருவரும் அண்ணன் தம்பி என்று பாராமல் படிக்கு சண்டையோ சம்பிரதாயமோ செய்து விட்டோம்.
அண்ணா இருந்தாலும் ஆமா ஆஹா,
இப்ப நான் என்ன செய்ய வேண்டும் என்றால் தம்பி,
ஒரு ரத்த ஒரு ரத்தத்தில் பிறந்தவர்கள் அல்லவா?
அதனால்தான் என் பானமாவது உன் பாதத்தில் விழுந்தது, உன்னுடைய பானமாவதோ என் பாதத்தில் விழுந்தது.
சிங்கமும் சிங்கமும் பாய்வது போலே புலியும் புலியும் பாய்வது போலே இருந்து விட்டோம்.
ஏனென்றால் இப்பொழுதோ நான் உன்னை கேட்கிறேன் ஒரு சொல்லாவது தட்டாமல் தாய் செய்ய வேண்டும் அப்பா.
அப்படியா
தம்பி போட்டு
மூணாவது
அந்த துரியனை அழைத்து போறேன், அழைத்து போறேன், எந்திரிச்சு வாடா.
அப்படியா? நீ உக்காருப்பா.
சிரமிட்டு போறேனப்பா தம்பியே.
அப்படி
அபயம் என்று வந்தாரப்பா வந்தாரப்பா.
போலாமா?
தம்பி அவன் சிரமிட்டு போறேனப்பா.
அப்படி
சைலன்ஸ்.
வசனம் பேசு.
அண்ணா என்ன சொல்கிறீர்கள்?
தம்பி, ஏனென்றால் துரியோதனாவட்டவனோ அர்ஜுனா அபயம் அர்ஜுனா அபயம் என்று சொல்லிவிட்டான்.
ஆ ஆ ஆ
அதனால துரியோதனை சிரமிட்டு போறேனப்பா.
துரியன் துரியன் என்று சொல்கிறீர்களே, அவன் பெயர் துரியோதனா.
ஆமா,
உமக்கு என்ன சொந்தமா பந்தமா மாமனா மச்சானா யார்?
அதுக்கு எப்ப அடிக்கிறதுக்கு வர
அவர் மீது கோபமா?
பொறுமை மனசுட்டுறாதா. ஏனென்றால் பேரான வெறி தந்தை ஆகப்பட்டவரோ பெற்றெடுத்தார் கௌரவர்கள் நூறு பேர்கள்.
சரி.
அவரோ என்னுடைய பெரியப்பா மக்கள்.
ஓ, அவருடைய அவர்களோ பெரியப்பா மக்கள், நீங்கள் சித்தப்பார் மக்கள்.
ஆமாம், அதனால தாப்பா சிரமிட்டு விடப்பா.
அண்ணா ஒரு மாதம் முடியாது.
ஏனப்பா
அண்ணனே வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேன், அந்த யமனே வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேன். அவர்கள் என்ன காரியம் செய்தார்கள் தெரியுமா?
எப்பா அவர் எதை செய்திருந்தாலும் சரி
அண்ணா, சொல்வதை கேளுங்கள். எங்களுடைய நம்மளுடைய வனமாகப்பட்ட ஆறாவது காமதேனு பருவத்தில் ஆறாவது காமதேனு பருவத்தில் குளக்கரையில் தண்ணீர் அருந்ததான வர வேண்டும்.
காமதேனு பருவம்
தண்ணீர் அருந்தாமல் அவருடைய நூறு பேருடைய நூறு மனைவிகளோ அதிலே குளித்து மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் தேய்ச்சி அனைத்தையும் தேய்ச்சி அந்த குளத்தையே நாசகதி செய்து விட்டார்கள். அந்த குளமோ ஒரு புண்ணியமான குளம்.
புண்ணியமான குலமாகப்படுது.
அங்கிருக்கும் ஆடு மாடுகள் எல்லாம் தண்ணீர் தாகம் ஏற்பட்டால் அந்த குளத்தில் தான் குடிக்கும்.
சரி,
அதனாலே அந்த பெண்களை தட்டி கேட்ட நந்தகோணார்களை அடித்து சித்திரவதை செய்து விட்டார்கள்.
யாரு? துரியோதனாகப்பட்டவன்.
துரியோதனாகப்பட்டவர்கள். அந்த நந்தகோணார்களிலே ஆயிரம் பேரை காவலுக்கு வைத்திருந்தோம்.
சரி,
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் மடிந்து விட்டார்கள்.
மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஒருவன் மட்டும் மீதம் இருந்தான். அவன் மட்டும் தப்பி வந்து தெய்வலோகத்துக்கு அரசி தேவேந்திரனுடைய புதல்வனே சித்திர சேனா, பூலோகத்தில் இவ்வளவு ஒரு அட்டூழியம் நடந்து கொண்டிருக்கிறது, எங்களை அடித்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான்.
சரி
அப்படி அந்த நந்தகோனார் வந்து என்னிடத்தில் முறையிட பூலோக புறப்பட்டேன்.
சரி
தெய்வலோகத்திலிருந்து பூலோக புறப்பட்டு வந்து இவர்களை அடித்து சித்திரவதை செய்து தேர்கோடி கம்பத்தில் கட்டி தெய்வலோகத்துக்கு கொண்டு போய் தக்க தண்டனை வழங்க வேண்டும். ஒருபோது வேணாம், நீங்கள் அண்ணன் என்று சொல்லிவிட்டீர்கள், தாங்கள் சென்று வரலாம்.
அர்ஜுனா அர்ஜுனா சொல்லி சித்திரச்சேனா நீயோ இப்பொழுதோ அவரை சிரம் மீட்ட மாட்டேன் என்று சொல்கிறார் அல்லவா?
உண்மைதான்.
ஏனென்றால்
ஏன்டா போலுக்கியா நான் கோவிந்தனா?
கோவிந்தனா கோவிந்தனா இது என்ன பாரு புலக்கணும்.
இப்பொழுதோ சொன்னால் விடமாட்டாய் அல்லவா?
சரி ஆ
உடனடியாக தந்தையாராக தேவேந்திரனுக்கோ நான் இப்பொழுது நிருபம் எழுதுகிறேன்.
அண்ணா, இந்த கௌரலாகப்பட்டவர்கள் நீங்கள் வாக்கு கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா, காப்பாற்றி தான் ஆக வேண்டும்.
எப்படியாக இருந்தாலும் காப்பாத்துகிறேன். வில்லுக்கோர் விஜயன், சொல்லுக்கோர் ஒரு அர்ஜுனன்.
ஆமா, அர்ஜுனன்.
ஒரு சொல்லு சொல்லிவிட்டீங்க, உன் அபயத்தை காக்கறை.
ஆமா, ஏனென்றால் சொல்லிவிட்டோம், இருவரும் போராவது புரிந்து விட்டோம். இருவரும் அண்ணன் தம்பி என்று தெரிந்துமே நீயோ அவர்களை விடவில்லை. அதனால இப்பொழுதோ
சரி அண்ணா, இதற்கு ஒரு யோசனை நான் சொல்கிறேன்.
எப்படி
இவர்கள் என்னால் முடிய விட முடியாது. எதனால் தெரியுமா?
உன்னை இங்க அனுப்பியது யார்?
என்னுடைய தந்தையாராகப்பட்ட தேவேந்திரன். அதனாலே தெய்வலோகத்து தேவேந்திர மன்னனுக்கு என் தந்தையாருக்கு நீங்கள் நீங்கள் ஒரு லிகிதத்தை தெய்வலோகத்திற்கு அனுப்புங்கள்.
இப்பொழுது அனுப்பினால் அவர் சொன்னால்
கௌரவர்களை விட சொல் சித்திரசேனனிடத்தில் அப்படின்னு ஒரு லிகிதத்தை அங்க போடுங்க. அவர் உத்தரவு சொன்னா நான் இவர்களை விடுறேன்.
அப்படியே ஆகட்டும்.
போடு லிகிதத்தை.
அன்பா, இப்பொழுதோ தந்தையாருக்கோ நீ நிருபமாவது அனுப்ப வேண்டும். சித்திரசேனனிடம் கௌரவர்களை உடனடியாக சிரமேற்ற சொல்லி, அதனால இப்பொழுது நிருபத்தை எழுதி பானத்தின் மூலியமாக தெய்வலோகம் அனுப்புவோம்.
ஆ
அனுப்பலாம் அனுப்பலாம்.
சரி, ஒரு தொடுத்தாரு தொடுத்தாரு பானங்களை தொடுத்தாரே.
போர் தொடுத்தார் தொடுத்தார். அண்ணா அர்ஜுன மாவீரா, வில்லை எடுத்து நாணி ஊட்டி உங்கள் அம்புகளாலே லிகிதத்தை தெய்வலோகத்தை அனுப்பியிருக்கும்.
தம்பி, இப்பொழுதோ தெய்வலோகம் அனுப்பிவிட்டேன்.
என் தந்தையார் படித்து விட்டு செய்தி சொல்வார். சற்று காத்திருந்து பார்ப்போம்.
காத்திருந்து பார்ப்போம்.
ஆஹா அண்ணா, லிகிதம் வந்து விட்டது.
தம்பி,
அதை எடுத்து படியுங்கள். இங்கே தாருங்கள்.
தம்பி,
எப்படி எனக்கு தெரியும்? அப்படி தவறு செஞ்சவங்களை விடாத சித்திரசேனா கூட்டிட்டு வந்தா சொல்லுவாரு. பார்க்கலாம் எப்படி.
தந்தையாராகப்பட்டவரோ பார் என்ன எழுதியிருப்பார் என்று.
மகனே சித்திரசேனா, அங்கிருப்பவன் உன்னுடைய தமையன் அர்ஜுனன், என்னுடைய அம்சையால் பிறந்தவன் அர்ஜுனன். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேள். அந்த கௌரவர்களை விட்டுவிடு. இதுவே என் கட்டளை. இப்படிக்கு தேவே இந்திரன்.
தம்பி, தந்தையாராகப்பட்டவரோ சொல்லிவிட்டார் அல்லவா?
சபாஸ். ஆ,
அவரை இப்பொழுது நான் சிரமிட்டு செல்கிறேன்.
தாங்கள் சொன்னால் எமக்கு சரி.
அப்படியே ஆகட்டும் அப்பா,
இதோ சென்று வருகிறார் தெய்வலோகம்.
சென்று வா.
தெய்வலோகம் தன்னை தேடி.